அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா allah பயான் போகலாம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா allah ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாறை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு சம்பவமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா allah பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. இன்ஷா allah இப்ப வீடியோக்குள்ள போகலாம். உலகிலேயே பாத்தீங்கன்னா சிறந்த பெண்மணி யார் அப்படின்னா நம்ம ஃபாத்திமா தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? எவ்வளவோ கேள்விப்பட்டிருப்போம், ஃபாத்திமா மாதிரி ஒரு பெண் கிடைக்குமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி ஒரு சம்பவம் என்னன்னா, தந்தைக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணிருக்காங்கன்னு பார்க்கலாம். உஹது போரில் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி வபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி மாதிரி காட்டுத்தீ போல மதீனா முழுவதும் பரவி இருக்கு. அப்போ இச்செய்தியை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கும் தகவல் கிடைச்சிருச்சு. அப்போ என்ன செஞ்சிருக்காங்க, கண்ணீர் அப்படியே அருவி போல கொட்டுது. என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உகுது உகுது களம் நோக்கி துடி துடியா என்ன செஞ்சிருக்காங்க, ஓடி போயிருக்காங்க. அப்போ உயிர் அவர்களை பிரிந்து விடுமோ அப்படின்னு அந்த அளவுக்கு பயமாயிருச்சு. இப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு ஓடி ஓடி போயிருக்காங்க. அப்போ போர்க்களத்தில் தனது ஆருயிர் தந்தையை கண்ட பிறகுதான் உயிரே வந்திருக்கு. ஏன்னா அது வதந்தி அப்படின்னு வந்திருக்கு. அப்போ என்னாச்சு, கண்ணீரும் குறைஞ்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முகத்துல ரத்தம் வழிந்து ஓடுது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முகத்துல ஆழமா பதிந்திருந்த இரண்டு இரும்பு துண்டுகள் ஒரு சஹாபி தனது பற்களால் கடித்து வெளியே எடுத்தாங்க. அதனால அவங்களுடைய இரு பற்களுமே என்னாச்சு, உடைஞ்சிருச்சு. இப்ப இரும்பு துண்டு வெளியே வந்ததும் ரத்தம் என்ன செஞ்சிருக்கு, பாய்ந்து வந்திருக்கு. உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் அருமை கணவர் அலி அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு கேடயத்தில் தண்ணீரை கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தண்ணீரை அள்ளி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காயம் பட்டுச்சுல அந்த முகத்துல அதை அப்படியே கழுவிருக்காங்க. அப்படி இருந்தும் என்ன ஆகல, ரத்தம் போக்கு நிற்கவே இல்லை. அப்போ உடனே பாய் ஒன்றை பிய்த்து அந்த தீ மூட்டி அதுல பொசுக்கி அந்த சாம்பலை ஃபுல்லா கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காயத்தின் மீது வைத்து அழுத்தினார்கள். அப்பொழுதுதான் அந்த இரத்த போக்கை நின்றுச்சு. கடைசி வரை நின்று தனது அருமை தந்தையாருக்கு முதலுதவி ஆறுதலும் பணிவிடையும் செய்தார்கள் நமது ஃபாத்திமா ரலியல்லாஹு. ஏனென்றால் சிறு வயதிலேயே தாயை தாயாக இருந்து வளர்ந்தவர்கள் அல்லவா நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தாயும் தந்தையுமாக கடைசி வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமாவுக்கு துணையா இருந்தாங்க.
அப்போ தந்தைக்கு எந்த முறையில் மரியாதை பணிவிடை செய்ய வேண்டுமோ அத்தனையும் குறைவில்லாமல் செய்த பெருமை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுக்குத்தான் பொருந்தும். ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் பிறந்த உடனேயே அன்பு மகளை கையில் எடுத்து, என் இந்த இளைய மகள்தான் உலகிலேயே மிக சிறந்த பெண் அப்படின்னு பசாரத்து சொன்னாங்க. அப்போ பிறக்கும் போதே பசாரத் பெற்ற பெண்மணி நம் சுவன பேரரசி ஃபாத்திமா தான். அப்போ இஸ்லாமிய பெண்மணிகளே, நீங்களும் உங்களது பெற்றோர்களை மதியுங்கள், தேவையான அனைத்து பணிவிடைகளையும் செய்யுங்கள். அதனால் உங்கள் சகோதரி ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களிடம் நம்ம சுவனத்திலே போய் வாழலாம். அப்ப ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் ஒரு குகையில் அமர்ந்து தம் அருமை தந்தையாருக்கு மருந்திட்டு உள்ளார்கள். இன்று காயமுற்றோருக்கும் நோயுற்றவருக்கும் மருத்துவம் பார்ப்பதும் சமுதாயத்திற்கு மருத்துவ சேவை செய்வதும் ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் சுன்னத் வழிமுறை என துணிந்து கூறலாம். ஏனென்றால் அந்த அளவுக்கு தந்தை மீது அவ்வளவு பாசமா வச்சிருக்காங்க ஃபாத்திமா. ஏன்னா சின்ன வயசுலயே வந்து தாயை இழந்துட்டாங்க. ஏன்னா நீங்க முன்பதிவிலாம் பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், ஹதிஜா ரலியல்லாஹுடைய மரண படு படுக்கையில வந்து என்னென்ன சம்பவம்னா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேலிஸ்ட்ல செக் பண்ணீங்கன்னா நீங்க பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பகுதிகளாக நமக்கு பார்க்கும்போது ஒவ்வொரு படிப்பினையா ஒவ்வொரு கருத்துக்களா நமக்கு அந்த சம்பவம் ரொம்ப கண்ணீர் மல்க வருகிறது. இன்ஷா allah நீங்க ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்து கொண்டு வரீங்க. ஆஹ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.